ரட்சிப்பு என்பது என்ன சொன்ன, ஒரு ஞானஸ்தானம் எடுக்கிறதுல மாத்திரமல்ல, கர்த்தரை காத்திருந்து பாவங்களை எல்லாம் விட்டு விட்டு காத்திருந்து அவர் உங்களை டச் பண்ண சந்திக்கிற நாள். அல்லேலூயா. நான் இந்த நாளில் ரட்சிக்கப்பட்டேன், இந்த நாளில் கர்த்தரை கண்டேன், இந்த நாளில் கர்த்தரை தரிசனமானேன். அது எப்படி கர்த்தர் தரிசனம் தந்தா, எப்படி என் பக்கமாய் வந்தா, என்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது, என் சூழ்நிலை மாற்றப்பட்டது, என் பாவங்கள் மாற்றப்பட்டது, என் கோணல்கள் மாற்றப்பட்டது, என் பள்ளங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது, என் மலைகள் மாற்றப்பட்டது, என் குன்றுகள் மாற்றப்பட்டது. என் பொல்லாத அறியாம, இந்த உலகத்துடைய அறியாம நான் தூக்கி எறிந்து விட்டு இயேசு கிறிஸ்துவிட்ட நான் நெருங்கின உடனே என் மாம்சம் அவரை கண்டுகொண்டது. ஹல்லேலூயா. என் மாம்சம் அவரை கண்டுகொண்டது. அவர் என்னை தொட்டா, அவரை நான் பார்த்தேன். அந்த அதிசயமான அற்புதத்தின் நாட்களை தேவன் எனக்கு தந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சந்தோஷத்துல தான் மலைகளும் குன்றுகளும் ஆராதனை வேளையிலே கத்தரி குதித்து, ஆடுகள் குதிக்கிறது போல, ஆடுகள் ஜம்பிங் பண்ணுகிறது போல, ஆராதனை வேளை எவன் மேல் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்குமோ, எவன் மேல் மலைகளும் குன்றுகள் மாறி பரிசுத்த ஆவியின் வல்லமை யார் மேல் வருகிறதோ அவர்கள் சும்மா இருக்க முடியாது. அவர்கள் குதிப்பார்கள், குதிப்பார்கள், ஆட்டுக்குட்டி துள்ளுகிறது போல குதிப்பார்கள், குதிப்பார்கள். குதிப்ப காரியம் அவர்களுக்குள் இருக்கிற பலவனோ பலவான் அல்ல, பொல்லாத பலவான் அல்ல, ஆண்டவருடைய உண்மையான பலத்தை உனக்கு கொடுத்ததினாலே நீ துள்ளி குதிப்பா என்று பரிசுத்த ஆவியார் தேவ சபையை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறதுக்காய் சோத்திரம், சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் கூப்பிடுற சத்தம் உண்டாகும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தில் எழுதியிருக்குன்னு சொல்லி அப்படித்தான் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஹல்லேலூயா. ஓகே, இப்போ நீங்கள் உலகத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவரை அறிந்து அந்த உலகத்துள்ள இச்சைகளெல்லாம் விட்டதுனால கர்த்தர் என்றைக்கு உங்களை தொட்டுட்டார். ஆமே. கர்த்தர் என்றைக்கு தொட்டு உங்களை வைத்திருக்கார். அப்போ கர்த்தர் தொட்டு உங்களை என்ன செய்தார்? ஆவியை தந்துட்டார். அப்போ ஆவியை தந்த நீங்கள் என்ன செய்யணுமா? இனி அந்த ஆவியான விட்டு போகாதபடி காத்துக்கொள்ள வேண்டும். ஆமே. பிரைசலா. இப்போ சிலவங்க ஒரு ஞானஸ்நானம் எடுத்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. சிலவங்க பரிசுத்தாய் பக்கம் வந்து விட்டு போகிறவங்க உண்டு. அப்போ ஆண்டவராக இயேசு சொல்லுகிறது, இனி நீங்கள் என்ன செய்யணுமா? அந்த ஆவியானவர் விட்டு விடக்கூடாது. ஓகே, எக்ஸாம்பிள், ஒரு கணவன மனைவி, நீங்கள் பயங்கர அன்பாக இருக்கிறீங்க. ஆமே, அன்பாக இருக்கிறீங்க. அந்த அன்பாக இருக்கின்ற இடத்துல ஒரு சின்ன ஏதோ ஒரு கரப்ஷன் போதும் உங்கள் அன்பு டைவர்ட் ஆகி போதும். அப்படித்தானே? அல்லேலூயா. சில பேர் உங்கள் பிள்ளைகளை சின்ன வயதில் நேசித்தாலும் அவங்க திருமணம்னு சொல்லி ஆன பின்பு ரொம்ப அம்மாவோட அன்பு மாறுகிறது, பிள்ளைகளோட அன்பு மாறுகிறது, அப்பாவோட அன்பு மாறுகிறது. அல்லேலூயா. நிறைய இடத்துல அது மாறி போகிறது உண்டு. அப்போ அந்த அன்பை ஏன் மாறுகிறது என்று சொல்லி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆமென். அந்த அன்பை நீங்கள் சரியாய் பிடித்து கொள்ள வேண்டுமானால் இந்த கோணலான பாதைகளை செவையாக்கி உங்களுக்குள்ளே வாசம் பண்ணார்ல, அவரை மறந்து விடாதபடி முதல் முதலாய் அன்பு வைத்து பாருங்க. அவர் ஒருபோதும் உங்களை விட்டு போக மாட்டேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். சகேயு என்று சொல்ற மனுஷன், அவனுடைய கோணலான பாதை இருக்கிறது, கரடு முரடான பாதை இருக்கிறது, மலைகளை போன்ற பாதை இருக்கிறது, குன்றுகளை போன்ற பாதை இருக்கிறது. அல்லேலூயா. பிரைசலாம். அவன் அதனால பணத்தினாலையும் அவனுடைய எல்லா சுபாவத்தினாலையும் அவனுக்கு சந்தோஷம் இல்லை, அவனுக்கு நிம்மதி இல்லை. அல்லேலூயா. அப்படி இருக்கிறதுனால நிம்மதி தருகிறவர் யார்? எனக்கு இந்த வாழ்க்கையை சந்தோஷம் தருகிறவர் யார்? சினிமா சந்தோஷமா, சீரியல் சந்தோஷமா, பணம் சந்தோஷமா, கோல்டு சந்தோஷமா? இதெல்லாம் அழிஞ்சு போயிடுமே. அல்லேலூயா. பிரைசலாம். மனைவினால சந்தோஷம், அது அழிஞ்சு போயிடுவாங்களே. பிள்ளைகளால சந்தோஷம் அழிந்து போயிடுவாங்களே. பேர எல்லாம் அழிந்து போவதானே. இதனால ஒரு சந்தோஷம் நிற்காது. சில வேளை நீங்க உயிரோடு இருக்கின்ற காலத்துல கொஞ்சம் நேரம் சந்தோஷப்படலாம், அவ்வளவுதான். இந்த சந்தோஷத்துக்குள்ள நீங்க அடிபட்டா பரலோகம் காண முடியாது. ஆமென். இதுதான் மகிழ்ச்சி என்று சொல்லி, இதுதான் சந்தோஷம் என்று சொல்லி, என் பிள்ளை நல்ல கெட்டிக்காரன், என் மகன் நல்ல கெட்டிக்காரன், என் புருஷன் நல்ல கெட்டிக்காரன், என் மனைவி நல்ல கெட்டிக்காரன், பயங்கரமான ஆளு, புத்திசாலி, 2 ரூபா கொடுத்த 4 சேர்த்துருவான்னு சொன்ன ஒன்றும் காரியம் நடக்காது. சரிதான், நீதிமொழிகள் சொல்லப்பட்டு வச்சிருக்கு. அல்லேலூயா. மனைவி வியாபார கப்பல், அதெல்லாம் இருக்கும், அது உலகத்தோட முடிஞ்சிடும். ஆமென். எத்தனை பேர் புரியுதுங்க? ஹல்லேலூயா. அப்ப சகேயுக்கு பணம் இருக்கிறது, பொண்ணு இருக்கிறது, வெள்ளி இருக்கிறது, ரேஷன் கார்டு இருக்கிறது, சொத்து இருக்கிறது, அநேக காரியங்கள் அவன் வீட்டில் இருக்கிறது. அவனுக்கு நிம்மதி இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. இந்த அநேக வீடுகளில் அப்படித்தான் இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டதுனால அவருக்குள்ளே வருகிற எல்லாருக்கும் சமாதானம் உண்டு, அவருக்குள்ளே வருகிற எல்லாருக்கும் ஒரு மாற்றம் உண்டு. அவரை கண்டா போதும் எல்லாருக்கும் ஒரு மாற்றம் எல்லாம் வருகிறது என்று அறிகிறதுனால இயேசு அந்த ஒதுக்கப்பட்ட நாட்டுக்கு, அப்படின்னு சொன்னா எரிகோ வெறுத்த அந்த தேசத்துக்காக இயேசு வருகிறார். அல்லேலூயா.
இவன் யாரும் காணக்கூடாது என்று சொல்லி ஒரு காட்டாத்தி மரத்தில் ஏறி இயேசுவை பார்க்க இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு சமாதானம் இல்லை என்று சொன்னால், நிம்மதி இல்லை என்று சொன்னால், உங்களுக்கு குறைவாக இருக்குன்னு சொன்னால், யாரும் உங்களுக்கு சமாதானம் தர முடியாது என்று சொன்னால், இயேசுதான் எனக்கு சமாதானம் தருவார் என்று சொன்னால், ஒரு காட்டத்தி மரத்திலே ஒரு குள்ளன் ஏறி இருக்கிறது போல நீ ஒரு காட்டத்தி மரம் ஏற வேண்டாம். எங்கேயாவது இருந்து ஆண்டவரே உம்மை காணாம நான் எழும்ப மாட்டேன், உம்மை காணாம நான் எழும்ப மாட்டேன், என் ஜெபத்தை நிறுத்த மாட்டேன் என்று சொல்லி காத்திருத்து ஒரு காட்டாத்தி மரத்தில் இருக்கும் போல நீ ஆண்டவரை காத்திருப்பாயானால், கர்த்தர் சகேயுவை பேர் சொல்லி அழைத்ததை போல கர்த்தர் உன்னை அழைக்க என் ஆண்டவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. உன் பணிவிடை இயேசுவுக்காக இருக்கணுமே தவிர மனுஷனுக்கு இருக்கக்கூடாது. கரத்தை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கனத்துக்கும் பாத்திரரே, எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, எல்லா கனத்துக்கும் பாத்திரரே, எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே அசைவாடுமே. செங்கடல் மேல் அசைவாடினீ, எல்லா தடைகளை மாற்றினீரே. செங்கடல் மேல் அசைவாடினீ, எல்லா தடைகளை மாற்றினீரே. எங்கள் தடைகள் மே அசைவாடுமே, எங்கள் தடைகள் மே அசைவாடுமே, எங்கள் தடைகள் மே அசைவாடுமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே அசைவாடுமே. பவுலும் சீலாவும் பாடும் போது சிறைச்சாலை அசைவாடினீ. பவுலும் சீலாவும் பாடும் போது சிறைச்சாலையில் அசைவாடினீ, எங்கள் தடைகள் மேல் அசைவாடுமே, எங்கள் தடைகள் மேல் ஆமே அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே. ரிகா பாபா துரா பாபா ரிகா பாபா துனா பாபா ரிகா பாபா துரா பாபா ரிகா பாபா துனா பாபா ரிகா பாபா துரா பாபா புரபா புரபாய் புரபா புரபாய் புர ப ப ப ப ப ப ரிகா ப ப ப ப ப ப துனா ப ப ரிகா ப ப துரா ப ப ரிகா ப ப துனா ப ப ரிகா ப ப துரா ப ப ரிகா ப ப துனா ப ப மா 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 மா. சில வியாதிகள் நிர்மூலமாகிற வேளை, சில கட்டுகள் அவிழ்கிற வேளை, சில கட்டுகள் அவர்கள் வேற. ஒரு எலும்பு வலி, ஒரு நரம்பு வலி உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது, காயப்படுத்தி கொண்டிருக்கிறது, காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. அடிக்கடியாய் அந்த காயம் தலைவல பிடிக்கிறது, தலைவல பிடிக்கிறது. கர்த்தர் விடுதலையாக்குற நேரம், கர்த்தர் விடுதலையாக்குற நேரம், கர்த்தர் விடுதலையாக்குற நேரம், கர்த்தர் விடுதலை கொடுக்க வேணும். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். அபிஷேகம் இறங்குகிறது, அக்கினி இறங்குகிறது, அக்கினி இறங்குகிறது, அக்கினி இறங்குகிறது, அக்கினி, அக்கினி இறங்குகிறது, அக்கினி, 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 தேவாக்கினி, தேவாக்கினி, தேவாக்கினி. பிசாசின் கிரியைகளை அழிக்கிற அக்கினி பெற்றுக்கொள். பிசாசின் கிரியைகளை அழிக்கிற அக்கினி விட்டுடாத, விட்டுடாத. பிசாசின் அந்தகார வல்லமைகளை அழிக்கிற அக்கினி, அழிக்கிற அக்கினி, அழிக்கிற அக்கினி, அழிக்கிற அக்கினி பெற்றுக்கொள். ஓ டா பா கா ரா தா ரா கா பா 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 ரிகா மா நா தா ரா கா பா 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 ரிகா பா லா தா ரா கா ரிகா பா லா தா ரா. அழிக்கிற அக்கினி, பிசாசின் கிரியைகளை அழிக்கிற அக்கினி, சோதனைக்கு உட்படுத்துகிற அக்கினி, சோதனைக்கு உட்படுத்துகிற உங்களை விடுதலையாக்க அக்கினி. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஷாக்கா ரப ரிகா பா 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 ஷகா ரகா லா தா ரகா பா பா ரிகா பா ரத ரப ஹலதர கடக பா ரிகா மனதர மாறு. ஹalleluya. டாகா ஷேத ரகா நாமா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென், ஆமென். அப்ப சகேயு ஒரு மனுஷன் இயேசுவை சந்திப்பதற்காய் ஒரு காட்டாத்தி மரத்தில் ஏறுகிறான். வறண்ட வாழ்க்கை, அந்த மரமும் வறண்டு நிற்கும் என்று சொல்லப்படுகிறது. அவனுக்கு எல்லாம் இருந்தாலும் வறண்ட வாழ்க்கை, வேலை இருந்தாலும் வறண்ட வாழ்க்கை, பணம் இருந்தாலும் வறண்ட வாழ்க்கை, மனைவி இருந்தாலும் வறண்ட வாழ்க்கை, பிள்ளைகள் இருந்தாலும் வறண்ட வாழ்க்கை, சொத்து இருந்தாலும் வறண்ட வாழ்க்கை, எத்தனை ஆசீர்வாதம் இருந்தாலும் கர்த்தரை அறியாமல் இருந்தால் வறண்ட வாழ்க்கை என்று கர்த்தர் சொல்ல. வறண்ட வாழ்க்கை, வறண்ட வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, சாப்பிட்டாலும் புசித்தாலும் திருப்தியாக முடியாத வாழ்க்கையிலே அநேகர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அவர்களை கர்த்தர் அழைக்கிறார். சகேயு சந்தித்ததை போல என்னை சந்திக்கவா, என்னை தேடி வா என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர், நீ வறண்ட வாழ்க்கையில இருந்தது போதும், நீ என்னை அன்பு கூர்ந்து வருவாயானால் நான் சகேயுவை விடுதலை ஆக்கிறது போல உன்னை விடுதலை ஆக்கும்படி நான் அழைக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியான தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். அப்ப சகேயுவோட திட்டம் என்பது நான் அவரை பார்க்கணும், அவர் என்ன பார்க்க கூடாது. ஹல்லேலூயா. ஜனக்கூட்டம் இயேசுவை நெருக்கி கொண்டு வராங்க. நிறைய மக்கள் இயேசுவை தேடி நெருக்கி கொண்டு வராங்க. நெருக்கி கொண்டு வரும்போது அந்த மரத்தில் இருந்து பார்க்கிறான் இயேசுவை. மிகுந்த சந்தோஷம், மிகுந்த மகிழ்ச்சி. அவனை இயேசு பார்க்கக்கூடாது என்றிருந்தாலும் இயேசுவை நேசித்து பார்க்க வந்ததுனால அவர் அந்த இடத்துல பேரு கூட்டு ஒரே மனுஷன், சகேயுவே இறங்கி வா, உன்னை நான் கண்டேன். கரங்களை தட்டி, சகேயுவே நீ ஒளித்திருக்கிறத கண்டேன், சகேயுவே நீ இப்படி இருந்தா முடியாது, சகேயுவே நீ என்னை அறியவில்லை, நீ ஆபிரகாமுடைய குமாரன் தான், நீ என்ன அறியவில்லை, என் வழிகள் அறியவில்லை, ஆனபடி உனக்கு பேரும் இல்லை விலையும் இல்லை, மக்கள் உன்னை ஒதுக்குறாங்க, நீ அறியாம இருக்கிற, நீ வா என்று சொல்லி கூப்பிட்ட உடனே அவன் சந்தோஷத்தோடு இறங்கி வந்தான் என்று பார்த்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. சந்தோஷத்தோடு இறங்கி வந்து ஆண்டவரை தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான். கொஞ்சம் நாயும் பேயும் பெறமென்று கூப்பிடுது, பெய் பெய் கள்ளனு கூட போய் இருக்கார் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். சிலவங்க கூவுனாங்க, சிலவங்க திட்டுனாங்க, பெய்யும் பெய்யும் இவனா இவருக்கு கிடச்சுன்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. இயேசு ஒன்னையும் பார்க்கல. காரியம், காணாமல் போன ஒரு ஆடை தேடுகிற தேவன், காணாமல் போன ஒரு ஆடை தேடி வருகிற தேவன் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷனுக்குள்ள தேவ வெளிப்பாடு, தேவ இஷ்டம், கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தரை பார்க்க வேண்டும் என்றுள்ள ஒரு சரியான குணம் இருந்தால் கர்த்தர் சமீபமாய் வந்து உன்னை சந்திக்க வல்லவர். நேற்று வரை உன்னை சந்திக்காம இருக்கலாம், இன்று வரை சந்திக்காம இருக்கலாம். இந்த நாள் சிலரை சந்தித்து விடுதலை ஆக்க நீ என்னை கிட்டே நெருங்கி வா என்று பரிசுத்த ஆவியான தேவ சபையை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. காய் சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஹல்லேலூயா, கொஞ்சம் நேரம் நடந்து போன உடனே இயேசுடைய குணம் இவனுக்குள்ள வந்து, இயேசுவின் இருதயம் இவனுக்குள்ள வந்தது. தான் செய்கிறது தப்பு என்று உணர்ந்தான். அது தான் கையை பிடிச்ச உடனே நடக்கிற சம்பவம். ஹல்லேலூயா. நான் இவரை போல் அல்ல, நான் இவரை போல் இல்லை, நான் வேறொரு மனுஷனை நடக்கிறேன்னு சொல்லி உணர்ந்தான். வீட்டுக்கு போன உடனே அவன் சொல்லிட்டான், ஹல்லேலூயா, ஏதாவது நான் அறியாததை வாங்கி இங்கே வைத்து என் சந்தோஷத்துக்காய் வைத்திருந்தால், என் மகிழ்ச்சிக்காக நான் வைத்திருந்தால் அதை நாலு கட்டியாக திருப்பி கொடுக்கிறேன்னு சொல்லி தன்னை தாழ்த்தினான். அந்த கோணல் தாழ தொடங்கினது. அந்த கோணல் சரியாயிட்டு, அந்த மலை சரியாயிட்டு, அந்த குன்றுகள் சரியாயிட்டு, 4 பங்கு திருப்பி கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே அவனுடைய மேட்டிமை சரியாயிட்டு, அந்த மேட்டிமையிலிருந்து சகேயு இறங்கி விட்டான். ஹல்லேலூயா, ஆமென். இறங்கி விட்டான். உடனே ஆண்டவர் சொல்லுறான், இழந்து போனதை தேடி வந்தேன். ஆமென். இழந்து போனதை தேடி வந்தேன். பைசலா, நீங்கள் அநேகர் இழந்து போறீங்க, இழந்திருக்கிறீங்க. ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்க. அந்த இழந்து, அவர் சொல்ல, ஆண் இழந்து போனதை தேடி வந்தேன். நீங்கள் அறியாமல் இழந்து போறீங்க, அறியாமல் பரலோகத்தை விட்டு போக போறீங்க. நீங்கள் எதை செய்யணும் அதை செய்யாமல் பரலோகத்தை விடக்கூடாது. நீங்கள் இழந்திருந்தீங்க, நான் தேடி வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்ல. மாத்திரமல்ல, ஆபிரகாம் அன்னதானம் கொடுத்தது போல, ஆபிரகாம் உபசரித்தது போல, நீ இப்போ உன்னை தாழ்த்துறபடினாலே நீயும் ஆபிரகாமுடைய குமாரனாய் இருக்கிறாய். அந்த ரட்சிப்பு உனக்கு வந்துவிட்டது, அந்த ரட்சிப்பு உனக்கு வந்துவிட்டது. நீ உன்னை தாழ்த்தி விட வேண்டிய காரியங்களை விட்டு உன்னை ஒப்பு கொடுத்தபடினாலே கர்த்தர் உன் சமீபமாய் வந்து, கர்த்தர் சமீபமாய் வந்து சகேயுவை விடுதலை ஆக்கினது போல கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்க பரிசுத்த ஆவியானவர் திட்டம் பண்ணி இருக்கிறான், திட்டம் பண்ணி இருக்கிறான். நீ இப்போதே ஆண்டவருடைய சமூகத்தில் தேவ பிள்ளையே உடைத்து நொறுக்கி உன்னை ஒன்றுமில்லாதபடி ஆண்டவர் நான் ஒரு உப்பாய் வருகிறேன், சாரமற்று போவதற்கு முன்னே ஏதாவது உமக்கு செய்ய ஆசைப்படுகிறேன், சாரமற்று போவதற்கு முன்னே ஏதாவது ஒன்று செய்ய நான் விரும்புகிறேன் என்று சொல்லி உங்களை தாழ்த்துவீங்க என்று சொன்ன ஆமென். ஆண்டவர் சொல்லுவா, என் மகளே, நீ இழந்து போன உன்னை நான் தேடி வந்திருக்கிறேன். மாத்திரமல்ல சொல்லுவா, ஆபிரகாமுடைய அதே ரட்சிப்பு உனக்கும் தந்து விட்டேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவா. அல்லேலூயா. பிரைஸ் எல்லாம் எத்தனை பேர் புரியுதுங்க? ஆமென். இதெல்லாம் தான் இந்த வசனத்தை காண்பிக்கிறது. ஹல்லேலூயா. பிரைஸ் எல்லாம். ஹல்லேலூயா. பழைய பாட்டில் யாக்கோபை பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் பயங்கர தந்திரசாலி.
பயங்கர நம்முடைய அப்பா பயங்கர தந்திரசாலி, நம்முடைய தாத்தா பயங்கர தந்திரசாலி. அண்ணனை ஏமாற்றுறது மாத்திரமல்ல, பயங்கர தந்திரசாலி. தன் தாய் தகப்பனை ஏமாற்றி இருக்கார். அல்லேலூயா. தந்திரசாலி. மாமனை விட்டு போய் வேலை செய்தெல்லாம் உண்மைதான். பின்பு எல்லாம் தந்திரத்தினால ஆண்டவர் ஆசீர்வதித்துட்டார். ஆடுகளை மாடுகளை எல்லாம் சேர்த்துட்டார். அல்லேலூயா. அவருக்கு நினைப்பெல்லாம் இது என்ன சந்தோஷப்படுத்தும், இது மகிழ்ச்சியாகும், இதை வச்சு காலம் போல நல்லா 4 மனைவியோட சந்தோஷமாக வாழலாம், 12 பிள்ளைகளோட சந்தோஷம் வாழலாம் அவர் திட்டம் பண்ணியிருக்கார். அல்லேலூயா. இது உலகத்தின் காதல், உலகத்தின் இச்சை, உலகத்தின் கோட்டுப்பாடு. அதான் உபாகமம் புஸ்தகம் 32 சொல்ல, அவனை பாழான இடத்திலிருந்து கண்டுபிடித்தாராம். ஆமே. ஊழையிடுதல் அவாந்திர வழியிலிருந்து கண்டுபிடித்தார். ஆமே. நம்முடைய உள்ளங்களை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. உங்கள் மக்களுடைய உள்ளங்களை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆமேன்னு சொல்லுவீங்களா? ஆமே. ஹல்லேலூயா. அது பாழான இடத்துல கிடக்கும், பாழான சிந்தனை விடும், ஊழையிடுது அவாந்தர வழியில் இருக்கும். அவனை அப்படித்தான் ஆண்டவர் சொல்லும். அல்லேலூயா. அங்கிருந்து அவனை கண்டுபிடித்தேன். கர்த்தர் சொன்னா, நீ 4 மனைவியெல்லாம் கிடச்சு, 10 11 பிள்ளைகளும் ஆச்சு, திரளான ஆடுகள் மாடெல்லாம் இருக்கு, இது கொண்டு உனக்கு வாழ முடியுமாடா யாக்கோபே? அல்லேலூயா. பணம் கொண்டு சில வேளை வாழுவாங்க, நித்திய ஜீவன் கிடைக்காது. ஆமே. புகழ்ச்சியோடு அரமனையில் வாழ முடியும், யாருக்கும் நித்திய ஜீவன் கிடைக்காது. அல்லேலூயா. அந்த பயத்தை தான் ஆண்டவர் கொடுத்தது. அல்லேலூயா. யாக்கோபுக்கு கொடுத்தது அந்த பயத்தை ஆண்டவர் கொடுத்தார். அப்படின்னு சொன்னால் தன் சகோதரனை குறித்துள்ள பயம் உண்டாக்கிட்டார். தன் சகோதரனை குறித்துள்ள பயம் உண்டாக்கின உடனே தான் கர்த்தரை அதிகமாய் தேடுகிறான். அல்லேலூயா. கெத்செமேன் தோட்டத்தில் ஆண்டவராய் இயேசு இரத்தமும் வேர்வையும் எப்படி வந்தது அதை போல போராடி தேட தொடங்கினான். ஹல்லேலூயா. பிரைசலாம். போராட்டம் இரவு முழுவதும் தன் மனைவியும் பிள்ளைகளை 2 பிரிவாய் பிரித்து வைத்து விட்டு தனித்து போராடினான். ஆண்டவர் இறங்கி வரும் வரை போராடினான். ஹல்லேலூயா. இறங்கி வரும் வரை போனான். இவன் போராடத் தொடங்கின உடனே பரலோகத்தின் தேவன் அவனை சந்திக்க வந்தா. நீங்களும் போராடி ஜெபிக்க தொடங்கும் போது, இயேசுவை எனக்கு பார்க்காம நான் எழும்ப மாட்டேன், இயேசு வராம நான் எழும்ப மாட்டேன், இயேசு தொடாம என்னை எழுப்ப மாட்டேன், இயேசு ஆசீர்வதிக்காம எழும்ப மாட்டேன், என் புருஷனுடைய குடி வெறி எல்லாம் எனக்கு பார்த்து சகிச்சு போச்சு, பிள்ளைகளை பார்த்து சகிச்சு போச்சு, குடும்பத்தை பார்த்து சகிச்சு போச்சு, இன்றைக்கு எனக்கு ஒரு ஆர்டர் வேணும், என் புருஷனை நீர் தான் திருத்தி தரணும், என் மனைவியை நீர் தான் திருத்தி தரணும், என் பிள்ளை நீர் தான் திருத்தி தரணும், திருத்தாம எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு சமாதானம் இல்லை. போராடி நீ ஜெபிக்க தொடங்குவாயானால் யுத்தம் உன்னுடையதல்ல, கர்த்தருடையது, கர்த்தருடையது. கர்த்தர் உன் புருஷன் மேல் இருக்கின்ற நுகத்தை, பிள்ளைகள் மேல் இருக்கின்ற பிசாசின் கிரியைகளை கர்த்தர் மாற்றி ஒரு நல்ல விடுதலை தர இயேசு வல்லவராய் இருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. பயங்கரமான கவலை, பயங்கரமான போராட்டமான ஜெபம். அந்த ஜெபத்தை ஆண்டவர் பார்த்தா, இறங்கி வந்தா, உனக்கு என்னடா வேணும்னு கேட்டா, எனக்கு ஆசீர்வாதம் வேணும், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதிக்காம போகக்கூடாது. அல்லேலூயா. ஆமென். பிரைஸ்லாம். கர்த்தர் ஆசீர்வதித்த எப்படி என் பழைய மனுஷனை மாற்றி ஒரு புதிய மனுஷனாய் ஆசீர்வதித்தார். அவனுடைய கோணலான வாழ்க்கை மாறிவிட்டது, குன்றுகள் மாறிவிட்டது, அவனுடைய கனவுகள் மாறிவிட்டது, பண ஆசை மாறிவிட்டது, தன் சகோதரனை மாற்றினது ஏமாத்தின மாறிவிட்டது, தன் தகப்பனை ஏமாத்தின ஏறி மாறிவிட்டது, தன் லாபானை ஏமாத்தின மாறிவிட்டது. எல்லாம் மாற்றி அழுது புலம்பினதினாலே, நான் பாவி என்று ஒத்துக்கொண்டதினாலே, அக்கிரமக்காரன் தான் என்று சொல்லி அவன் ஒத்துக்கொண்டதினாலே, பரலோக ராஜ்யத்தின் தேவனாகிய கர்த்தர் அவன் மத்தியில் இறங்கினது போல இன்றைக்கு உன் வீட்டில் இறங்கி வர உன் கடன், நிந்தனை, அவமானம், போராட்டம் மாற கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். 10 குஷ்டரோகிகள் ஆண்டவரை தேடி வராங்க. 10 குஷ்டரோகிகள். குஷ்டரோகிகள் இந்த பாளையத்தை விட்டு வெளியில வரக்கூடாது. பாளையத்தை விட்டு வெளியில வந்தால் டபுள் தண்டனையாகும். ஒரு நேரத்தை ஆகாரம் கூட கொடுக்க மாட்டாங்க. பாளையத்தில் தான் இருக்கணும். அல்லேலூயா. எப்படி இருக்குன்னு பாருங்க. சோறஞ்சு சோறஞ்சு. ஹல்லேலூயா. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன், குஷ்டரோகம்னு சொன்னா. ஆமே. ஹல்லேலூயா. கையெல்லாம் இழுவி பாயும், காலெல்லாம் இழுவி பாயும். எங்கெல்லாம் அந்த வியாதி இருக்கிறதோ அதெல்லாம் இழுவி பாய்ந்துட்டே இருக்கும். பைசலா. நம்ம எவ்வளோ சுகமாய் கர்த்தர் வைத்திருக்கோம், எவ்வளோ நல்லா வைத்திருக்கா. அல்லேலூயா. அவங்க சகிக்க முடியாம கட்டுப்பாடை விட்டு, அந்த அடக்கப்பட்டு அடக்கி வைக்கப்பட்ட பாளைய கட்டுப்பாடை விட்டு இயேசுவை கேள்விப்பட்டது வெளியே வராங்க. ஹல்லேலூயா. ஆமென். வராங்க, இயேசுவை கூப்பிடுறாங்க, எங்களுக்கு இறங்க வேண்டும், எங்களுக்கு இறங்க வேண்டும் என்று சொல்லி கூப்பிடுறாங்க. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் சமீபமாக வந்து சொன்னா, நீங்கள் புறப்பட்டு போய் உங்கள் ஆசாரியனுக்கு காண்பீங்க. ஹல்லேலூயா. இவங்க புறப்பட்டு போகும்போதே அந்த குஷ்டரோகம் தீர்ந்தது. ஆமென். ஹல்லேலூயா. புறப்பட்டு போகும்போதே குஷ்டரோகம் தீர்ந்தது. அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். சுகமான பின்பு ஒரே ஒரு மனுஷன்தான் வருகிறான், அதுதான் திருச்சபை. ஹல்லேலூயா. பிரைசலா.
சுகமானதுக்கு நன்றி செலுத்த, அவருடைய பாதத்தில் விழுந்து நன்றி செலுத்த ஒரே சமாரியன் புறஜாதிக்காரன் மாத்திரம் வந்து பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே எனக்காக இரங்கினீர் என்று சொல்லி நன்றி சொன்னான். ஆமே, ஆமே, ஹல்லேலூயா. ஆனபடி நம்மை கர்த்தர் எப்படி மீட்டெடுத்தா, நம்முடைய கோணலான பாதைகளை எப்படி மாற்றினா, நம்முடைய மலைகளையும் குன்றுகளையும் எல்லாம் எப்படி மாற்றி உங்களை புதிய மனுஷனாய் மாற்றினாரோ அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லும் காலமாக்கும் என்பதை பரிசுத்த ஆவியான தேவ சபையை பார்த்து சொல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேற ஒன்றுக்கு நன்றி செலுத்தண்டா, இதுக்கு மாத்திரம் நீங்கள் சரியா நன்றி செலுத்துறது. ஆண்டவரை கர்த்தர் கேட்கிறா, நான் சுகமாக்கினது 10 பேரை அல்லவோ, அந்த 9 பேர் எங்கேன்னு கேட்கிறா. ஹல்லேலூயா. நான் சுகமாக்கினது 10 பேரை அல்லவோ, இந்த 9 பேர் எங்கேன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றா, என்னை நன்றி செலுத்த ஒரு அந்நியவன் சமாரியனுக்காக கிடச்சுன்னு சொல்லி ஆண்டவர் வேதனைப்படுகிறார். அதை போல நம்ம வசனம் கேட்க வந்திருக்கிறோம். நீங்கள் என்னைக்கும் வசனம் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க, அது சரியோ சரியில்லையோ. அல்லேலூயா. இனி நீங்கள் வசனம் பேச வேண்டும், நீங்கள் செபிக்க வேண்டும், நீங்கள் அநேகருடைய குஷ்டரோகத்தை சரி பண்ண வேண்டும், அநேகருடைய மலைகளை தள்ளி போட வேண்டும். அல்லேலூயா. அநேகருடைய பள்ளங்களை நீங்கள் நிரப்ப வேண்டும், அநேகருடைய கோணலான வழிகளை நீங்கள் சொல்லிக் கொடுத்து, அது உன் பிள்ளையா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், தண்டித்து தண்டித்து, மனைவியா இருக்கலாம், தண்டித்து, உன் கோணலான பாதை எனக்கு தேவையில்லை, ஆண்டவர் வெறுக்கிறார் என்று சொல்லி தண்டிக்கத்தக்கதாய். ஆமென், ஆமென். அதில் எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கக்கூடாது. தேவனை விட்டு போகிற வழியில் எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்க நியாயத்தீர்ப்பில் நாம் நிற்க வேண்டியிருக்கும். ஆனபடி இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை சவிக்கியமாக்குவார். எல்லாரும் ஒப்புக் கொடுப்போம்.